தாம்பத்தியம் கொள்பவர்கள் ருத்ராட்சம் அணியலாமா? இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் மற்றும் கேள்வி, கணவன் மனைவி ஒன்றாக இருக்கும்போது ருத்ராட்ச மாலை அணியலாமா, அணியக்கூடாத என்றுதான். அதை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள எங்களின் இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களில் எத்தனை பேர் ருத்ராட்சம் அணிந்திருக்கிறார்கள் என்று மறக்காமல் சொல்லவும் எங்கள் Pothunalam கமெண்டில். உலகையையே ஆளும் கடவுள் என்றால் அது சிவன்தான். சிவனின் சொரூபமாக விளங்கும் ஒன்றுதான் இந்த ருத்ராட்சம். அப்போது தெரிந்து கொள்ளலாம் எவ்வளவு உயர்வான பொருள் கொண்டது இது. இது சிவஸ்வரூபம். அந்த சிவபெருமானே உங்கள் கழுத்தில் இருப்பதாக தான் அர்த்தம். நம் தொண்டை சங்கை கண்டம் என்று சொல்வார்கள். அந்த கண்டத்தில் தான் இந்த நீலகண்டன் இருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த ருத்ராட்சத்தை நீங்கள் அணிவதினால் உங்களுக்கு வரும் கண்டம் அனைத்தும் விலகி செல்லும் என்பது அர்த்தம். அதனால் கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலும் இந்த ருத்ராட்சத்தை அணியலாம். அதேபோல் அனைத்து பெண்களும் இதை அணியலாம். தீட்டு காலத்திலும் பெண்கள் இதன் அணியலாம். இந்த உடம்பே ஒரு நாள் தீட்டாக தான் ஆகப் போகிறது. அதனால் இந்த உடம்பிற்கு தீட்டு என்பது ஒன்று இல்லை. ருத்ராட்சத்தை கழட்டிவிட்டு மறுபடியும் மாற்றக்கூடாது. அதேபோல் கழட்டி கீழே வைக்கக்கூடாது. எப்போதும் அது உங்கள் கழுத்தில் தான் இருக்க வேண்டும்.